நீங்கள் ஃபேன்சி ஸ்டோர் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களா? மேலும் ஒரு கிளை திறப்பதற்கு நல்ல லொக்கேஷனாக தேடிட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கானது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருப்பூரில் மெயின் பஜாரில் கட்டப்பட்டிருக்கிற ஒரு புதிய ஷோரூம் உங்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்த ரொம்பவே ஏற்றதாக இருக்கும். tirupur மாநகரத்தின் இதய மையத்தில் அமைந்திருக்கிற ஒரு பெஸ்ட் லொக்கேஷன் பற்றி தாங்க இந்த வீடியோ. திருப்பூரில் எப்போவுமே ஜன நடமாட்டம் இருக்கிற வீதி புது மார்க்கெட் வீதி. இங்கே எப்போவுமே எல்லா நாளும் ஜன நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். இங்கே ஸ்ரீகுமரன் தங்க மாளிகைக்கு பக்கத்தில் புதுசாக ஒரு ஷோரூம் வாடகைக்கு கட்டப்பட்டிருக்கு. தரைத்தளம், முதல் தளம், இரண்டாம் தளம், semi- basement உடனடியாக தனித்தனியே வாடகைக்கு தரப்படும். நீங்கள் எந்த வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, பேன்சி கடை, நகைக்கடை, துணிக்கடை, எலக்ட்ரானிக்ஸ் கடை, மொபைல் கடை போன்ற எந்த ஒரு ரீட்டைல் கடைக்கும் ஏற்ற பெஸ்ட் லொக்கேஷன் இதுங்க. புது மார்க்கெட் வீதியிலே தான் பிரசித்தி பெற்ற the National Silks, Chennai Silks, Sri Thangam jewellery போன்ற பெரிய ஷோரூம்ஸும் அமைஞ்சிருக்கு. பக்கத்திலேயே நிறைய ஃபேன்சி ஸ்டோர்கள் இருக்கிறதாலையும் அதிக ஜன நடமாட்டம் இருக்கிறதாலையும் ஃபேன்சி ஸ்டோர்களுக்கு இது ஒரு பெஸ்ட் லொக்கேஷனுங்க. லிஃப்ட் வசதியோடு கட்டப்பட்டிருக்கிற இந்த புதிய கட்டிடத்தின் மேலும் பல விவரங்கள் தெரிந்து கொள்ள கீழே இருக்கிற லேர்ன் மோர் பட்டனை அழுத்துங்க.